சகோதரர்களே, நபியின் ஒளியின் பெயரால் சொல்லப்படுகிற அடுத்த பொய்யான செய்தியை பாருங்கள். சுபஹான மௌலூதின் ஒன்பதாவது பக்கத்தில் எழுதப்படுகிறது. வௌஜத நூரஹு கபல ஹல்கி ஆதம் பி அல்ஃபை ஆம். நபிகளாருடைய ஒளி எப்பொழுது படைக்கப்பட்டதாம் தெரியுமா? ஆதம் நபியை படைப்பதற்கு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹு தாலா இந்த முஹம்மது நபியின் ஒளியை படைத்தானாம். தொடர்ந்து பாருங்கள். வகான நூருஹு யுஸப்பிஹுல்லாஹல் வாஹிதல் கஹார். நபிகளாருடைய ஒளி வானலோகத்தில் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்ததாம். வதுஸப்பிஹு பிதஸ்பீஹில் மலாயிகத்துல் அப்ரார். நபிகளாருடைய ஒளி செய்கிற தஸ்பீஹை பின்தொடர்ந்து மலக்குமார்களும் தஸ்பீஹ் செய்தார்களாம். தொடர்ந்து பாருங்கள். ஃபலம்மா ஹலக்கல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இன்தகல தாலிக நூரு இலைஹி வஸார மஹ்ஃபூலன் லதைஹி. அல்லாஹ் ஆதம் நபியை வானலோகத்தில் படைத்தவுடன் முஹம்மது நபியின் ஒளியை ஆதம் நபியின் உடம்பில் கொண்டு போய் சேர்த்து பாதுகாத்தானாம். முகமது நபியின் ஒளி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் உடம்பில் பாதுகாக்கப்பட்டது என்று சுபஹான மௌலிதில் எழுதப்பட்டிருக்கிறது. எங்கே பாதுகாக்கப்பட்டது? ஆதம் நபியின் முள்ளந்தண்டில் பாதுகாக்கப்பட்டது. அடுத்த வரி சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இதைத்தான் நாம் நபிகளாரை புகழ்ந்து பாடுகிறோம். பிரச்சனை இல்லை, பாடலாம். எங்கே ஆதாரம்? இப்படி ஒரு செய்தி இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நபிகளாருடைய ஒளியை அல்லாஹ் படைத்ததாகவும், அந்த ஒளி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதாகவும், அந்த ஒளியை பின்தொடர்ந்து மலக்குமார்கள் தஸ்பீஹ் செய்வதாகவும், ஆதம் நபியை படைத்தவுடன் அந்த ஒளியை கொண்டு வந்து ஆதம் நபியின் முள்ளந்தண்டில் பாதுகாத்தான். எங்கே ஆதாரம்? இதுதான் நமது கேள்வி. எதை நமது சமூகத்திற்கு சொன்னாலும் கண்மூடித்தனமாக பின்பற்றுவதனால்தான் இந்த வழிகேடுகள் நமது சமூகத்திலே நுழைந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆதாரம் என்று எதிர்த்து கேள்வி கேட்டால் அந்த வழிகேடுகள் இல்லாமல் போய்விடும். கண்ணியத்துக்குரியவர்களே, அரபு தெரியாத காரணத்தினால்தான் நாங்கள் அதை ஓதிக்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நபிகளாருடைய ஒளியின் பெயரால் சொல்லப்படுகிற அடுத்த பொய்யை பாருங்கள். வருவிய அன்ன நூரல் அர்ஷி வல் குர்ஷி வல் லௌஹி வல் கலமி வஷம்ஷி வல் கமர் ஹுலிக மின் நூரி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபஹான மௌலிதின் பதினேழாவது பக்கம். ஆறு வஸ்துக்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே படைத்தானாம். அந்த ஆறு வஸ்துக்களின் ஒளியும் முஹம்மது நபியின் ஒளியிலே இருந்து படைக்கப்பட்டது. முதலாவது அல்லாஹ்வுடைய அர்ஷின் ஒளியை அல்லாஹ் முஹம்மது நபியின் ஒளியிலே இருந்து படைத்திருக்கிறான். இரண்டாவது சிம்மாசனம் குர்ஷி என்று சொல்கிறோம், இதனுடைய ஒளியையும் அல்லாஹு தஆலா முஹம்மது நபியின் ஒளியிலே இருந்து படைத்தான். மூன்றாவது லௌஹ் என்று சொல்லுகிற ஏடு, இந்த ஏட்டினுடைய ஒளியும் நபிகளாருடைய ஒளியிலே இருந்து படைக்கப்பட்டது. அடுத்தது கலம், பேனை, இந்த பேனையின் ஒளியையும் அல்லாஹு தஆலா முஹம்மது நபியின் ஒளியிலே இருந்து படைத்தான். அடுத்தது அஷம், சூரியனின் ஒளியும் நபிகளார் ஒளியிலிருந்து தான் படைக்கப்பட்டதாம். அடுத்தது கமர், சந்திரன், சந்திரனின் ஒளியையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முஹம்மது நபியின் ஒளியிலே இருந்து படைத்தான்.
ருவி அறிவிக்கப்படுகிறது என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் அறிவிக்கிறா, எந்த கிரந்தம் ஒன்றும் சொல்லப்படவில்லை. இப்ப கேள்வி என்ன தெரியுமா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது எந்த ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? இதற்கு ஒரு ஆதாரத்தை நமது சமூகம் காட்டிவிடும் என்றால் அடுத்த கணம் நாமும் சுபஹான மௌலிது ஓத தயார். இது நபிகளாருடைய பெயரால் புகழ்வதாக எண்ணி பச்சை பொய்யை எழுதி வைத்திருக்கிறார்கள். இதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? லா துதுரூனி கமா துரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். ஈசா நபியை நசாராக்கள் எல்லை கடந்து புகழ்ந்தது போல என்னை நீங்கள் புகழாதீர்கள், என்னை அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் அடியான் என்றும் சொல்லுங்கள் என்றார்கள் நபிகளார். இப்படி பொய்யை சொல்லி புகழ்ந்தால் அது புகழ்ச்சியாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். பாடுகிறவர் நரகத்தில் நபிகளார் சொல்லிவிட்டார்கள், என் மீது பொய்யை இட்டு கட்டினால் அவன் நரகத்திலே என்று விட்டார்கள். அப்ப இது நபிகளாரை நேசிப்பதாகுமா? சிந்தித்து பாருங்கள். இது மட்டுமல்ல, இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்ன தெரியுமா? நபிகளாருக்கு ஒரு ஒளி இருக்கிறதா? நபிகளாருக்கு அல்லாஹ் பிரத்யேகமான ஒரு ஒளியை கொடுத்து அந்த ஒளியிலிருந்து இந்த வஸ்துக்களை எல்லாம் படைத்தானா? அல்லாஹ் ஒளியால் படைத்ததாக யாரை சொல்கிறான்? மலாயிக்காமார்களை சொல்கிறான். மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள். அதுவும் நபிகளார் ஒளியிலிருந்து கிடையாது. அல்லாஹ் அவர்களை ஒளியால் படைத்தான். ஷைத்தானை நெருப்பால் படைத்தான். ஆதம் நபியை பிசைந்த களிமண்ணால் படைத்தான். இதற்கு தெளிவான ஆதாரங்கள் குர்ஆனில் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஆதாரம், நபிகளார் ஒளியிலிருந்து இந்த ஆறு வஸ்துக்களையும் அல்லாஹ் படைத்தான் என்று எங்கும் காட்ட முடியாது. ஆனால் சுபஹான மௌலிதில் இருக்கிறது. ஓதுகிற உலமாக்களிடம் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு போய் கேளுங்கள். அடுத்த கணம் அவர் பதில் சொல்லாமல் தப்பி ஓடுவதை தவிர அவருக்கு வழி கிடையாது. ஏனென்றால் அப்படி ஒரு ஹதீஸ் கிடையாது. கண்ணியத்து